அது நல்லா சுத்தமா வச்சுக்கிறாங்க காட்டை அழகா, கிளீனா நடுவுல எதுவும் இல்லாம நல்லா சுத்தமா வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க,
இப்படி வச்சிருந்தா ஒரு நல்லா இருக்கும்.
பூச்சி போட்ட உரமா இருக்கும்.
இது எப்படியும் ரேஷன் கடைக்கு போயிடுமா? இது பொங்கலுக்கு இந்த கரும்பு தான் கொடுப்பாங்களா?
போவோம் போவோம், வர்ற பொங்கலுக்கு போயிட்டு அவங்க தான் கொல்லியில ஒர்க் பண்றவங்க.
இந்த கரும்பெல்லாம் எங்கம்மா வந்து வாங்கிடுவாங்களா? இப்ப பொங்கலுக்கு போயிடுமா?
பொங்கலுக்கு அவங்க எடுத்தாதான் சார், அவங்க எடுத்தாதான்.
அவங்க வந்து எடுப்பாங்கல்ல?
ஆ எடுத்தாங்க.
போன வருஷம் எடுத்தாங்களா? அடுத்த போதும் முந்தின வருஷம் வாங்கிட்டாங்களா?
ஆ
அது கூட அன்புமணி அண்ணன் போராட்டம் பண்ணி தான் வாங்கினாங்க. இல்லைன்னா ஆந்திரால இருந்து எல்லா கரும்பையும் வாங்கிட்டாங்க.
ஆமாம், அதுமாரி எடுத்தாதான் எங்களுக்கு பொழைப்பு. இல்லைன்னா சரி வரும்.
ஆமா ஆமா, ஏன்னா அறிக்கை கொடுத்தாரு.
எவ்வளோ கஷ்டம்.
ஏன் தமிழ்நாட்டுல இவ்வளவு கரும்பு கருப்பு கரும்பு பொங்கலுக்கு தான் விளைய வைப்பாங்க, வேற எப்பயும் இது விளைவிக்க போறது இல்ல.
ம் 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 விற்காது.
அதுக்கப்புறம் யாரும் இதை வாங்கவும் போறது இல்ல.
ஆஹா.
இதை விட்டுட்டு ஏன் அதை கொண்டு போய் ஆந்திரால விலை கம்மியா இருக்குன்ட்டு நீங்க அந்த கரும்பை வாங்குறீங்க.
ம் ம்
பொங்கலுக்கு ரேஷன் கடையில மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட போற கரும்பு வந்து தமிழ்நாட்டுல நிலத்துல விளைவிச்ச கரும்பா இருக்கணும்.
ம் ம் ஆமாம்.
அந்த கருப்பு கரும்பு விவசாயிங்கிட்ட வாங்குங்கன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அப்புறம் ஒரே அறிக்கை போராட்டம் எல்லாம் பண்ண அப்புறம் தான் வந்து உங்க கரும்பெல்லாம் வாங்கினாங்க.
ம் ஆமாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அன்புமணி அவர்கள் வந்து எவ்வளோ போராட்டம் அறிக்கை எல்லாம் கொடுத்த அப்புறம் தான் இந்த கரும்பை போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வாங்கினாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படியே விட்டு காஞ்சி போயிட்டு இருக்கோம். அப்புறம் யூஸே இருக்காது, உபயோகப்பட்டிருக்காது.
ம் ஆமாம்.
இந்த வருஷமா அப்படிதான் ஆயிடும். இந்த வருஷம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம், நம்பிக்கையா இருக்குது.
ம்
பாக்கலாம், எடுக்கலன்னா இன்னொரு அறிக்கை கொடுக்க வேண்டியதா.
ஆமாம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ஒரு இன்னொரு அறிக்கை கொடுத்தாதான் அந்த கரும்பு போவோம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவாங்க.
இந்த அந்த நான் வீடு இருக்க பூரா மழையில வெள்ளத்துல தண்ணியே வெள்ளம் வந்துட்டு யாருமே வந்து பார்க்கல.
ஆமா, இது வரைக்கும் வெள்ளமா இருக்கட்டும் புயலா இருக்கட்டும் எல்லா ஊர்லயும் போய் பேசிட்டு வரோம். நம்ம மட்டும்தான் கொடுத்துருங்க. போன வருஷம் வெள்ளத்து காசும் தரல, இந்த வருஷம் வெள்ளம் காசும் கொடுக்க எப்பதான் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டுன்னு இருக்கிறோம். வாங்கி கொடுக்காம விட மாட்டோமா? கண்டிப்பா உங்களுக்கு அந்த வெள்ள காசை வாங்கி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் பத்தி எல்லாம் நாங்க பேசுறதே இல்ல, காசை கொடுங்க அப்படின்னு கேக்குறோம்.
இப்படி வந்துருங்க.
8 அடியில கிடைத்து கொண்டிருந்த நல்ல தண்ணி இன்னைக்கு 800 அடி போர் போட்டா கூட கிடைக்கல. அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? என்னமா? என்எல்சி நிர்வாகம் 1956ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் கமிஷன் ஆனது கொஞ்சம் லேட்டா. 56ல கிராமங்கள் எல்லாத்தையும் ஓவர் நைட் ஒரே நாள் ஒரு 23 25 கிராமத்தை மக்களை கூட்டின்னு போய் வேற ஊர்ல லாரியில கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஒரே நாள். நீங்க இருந்த ஊர்ல இருந்து ஒரு நாள் உங்களை காலி பண்ணா என்ன பண்ணுவீங்க? கையில துணி மூட்டை, குழந்தைங்க, அவங்களுக்கு வேண்டிய மருந்து தான் எடுத்துட்டு போயிருக்க முடியும். வேற என்ன எடுத்துட்டு போயிருக்க முடியும்? எல்லாத்தையும் தூக்கிட்டு கொண்டு போய் ஏதோ ஒரு ஊரு, விஜயமாநகரம்னு ஒரு பெரிய ஊர்ல போய் செட்டில் பண்ணிட்டாங்க. நெய்வேலி கடலூர் மாவட்டத்துல வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இங்க இருக்குது. இன்னும் பத்தாம இன்னும் கூட ஒரு ஏற்கனவே 40,000 ஏக்கரை அழிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 40,000 ஏக்கர் வேணுமா, அதை எடுக்க போறாங்க. அதை தடுத்து நிறுத்தியவர் மருத்துவர் அன்புமணி தான். போன வருஷம் அவ்வளவு பெரிய போராட்டம், பூண்டு போடும் போராட்டம். அப்புறம் அந்த பொக்லைன்ல வந்து அப்படியே பச்சை பச்சையா வயல்வெளி பச்சையா இருக்குது, மனசார அதுல பொக்லைனை விட்டு உடைக்கிறாங்க. அது பார்க்க பார்க்க அப்படியே எங்களுக்கெல்லாம் சென்னையில இருந்தவங்க மனசு பத பதச்சுது. ஐயோ நம்ம ஜனம் அங்க உட்கார்ந்து பயிர் பண்ணிட்டு இருக்கு, பக்கத்திலே பொக்லைனை வச்சு அந்த நிலத்தையே பாழ்படுத்துறாங்களே, அவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா அதையெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப எடுக்க முடியல, கம்முன்னு இருக்கிறாங்க கொஞ்சம். அதனால தைரியமா இருங்க. மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் உங்களோட இருக்காரு, நானும் உங்களோட தான் இருக்கேன். எந்த நிலத்தையும் இனிமேல் கையா வைக்க முடியாது. அதே போல வர வழியில விவசாயம் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். வர வழியில கரும்பு பண்ணியிருந்தாங்க. கரும்பு தோட்டத்துல கரும்பு நான் போய் இறங்கி கேட்டேன். எனக்கு தெரியும் கரும்பை பத்தி. எப்பயுமே பொங்கலுக்கு என்ன கரும்பு போடுவோம்? கரும்பு கரும்பு பொங்கல் கரும்பு தான் போடுவோம். அந்த கரும்பை ரேஷன் கடைக்கு போகணும். ஏன்னா பொங்கலுக்கு மட்டும்தான் அதை நாம் விளைவிப்போம். அந்த கரும்பை வெட்டி கொண்டு போய் நம்ம அரசாங்கம் அதை எடுத்து ரேஷன் கடையில போடுவாங்க. எதுக்கு? பொங்கல் பரிசுல தொகுப்பு வரும் இல்லையா, வெல்லம், அரிசி, முந்திரி, நெய், அப்புறம் வந்து பொங்கல் கரும்பு கொஞ்சம் கொடுப்பாங்க. இதுக்காக இந்த கரும்பை தான் வாங்கணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, விலை சீப்பா கிடைக்குதுன்னு வாங்கினாங்களா இல்ல கமிஷனுக்காக வாங்கினாங்களா தெரியல, ஆந்திரால போய் கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கரும்பெல்லாம் எடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்காரங்க நம்ம தான் இவ்வளவு கரும்பு விளைவிக்கிறோமே, அந்த கரும்பை வாங்கி நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல, அது கிடையாது. ஆந்திரால இருந்து எதுக்கு கரும்பு? அப்புறம் நம்ம கரும்பை வாங்கவே இல்லை. அதுக்கு ஒரே போராட்டம், ஒரே அறிக்கை 2 வருஷம் முன்னாடி. அப்புறம் தான் அந்த கரும்பை வாங்குறாங்க. இந்த வருஷமும் கரும்பெல்லாம் விளைய வச்சிருக்கீங்க, கரும்பு எடுக்கலன்னா சொல்லுங்க, அண்ணன் இன்னொரு 2 அறிக்கை கொடுப்பாரு, அப்ப கரும்பு எடுத்துக்கோங்க. அந்த கரும்பெல்லாம் ரேஷன் கடைக்கு ஒழுங்கா அரசாங்கம் எடுத்துக்கோ. ஏமாத்துறதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றோம். ஏற்கனவே பலா முந்திரி இந்த பகுதியில ஃபேமஸ். இப்ப கூட முந்திரி தான் கொடுத்தாங்க. என்எல்சி எல்லாம் ஃபேமஸ் கிடையாது. என்ன என்எல்சி அது இப்போ வந்தது நம்ம ஊரையும் நம்ம தண்ணியும் நம்ம காத்தையும் நம்ம குழந்தைங்க உடல்நிலையும் பாதிப்பு கொடுத்துச்சு. என்எல்சி ஃபேமஸ் இல்ல, இந்த பலாவும் முந்திரியும் தான். இதுதான் நம்மளுடைய இந்த மண்ணில் விளைவிக்கக்கூடியது இல்லையா? இப்ப தானே புயல் 2011 வந்து பாதி மரம் போச்சு, ஒரு 5 வருஷத்துல மரம் வளர்ந்துச்சு. ஆனா ஒரு முந்திரி கிடைக்குது. எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, அவர் சொல்லிட்டு இருந்தார், ஒரு மூட்டை முந்திரியை வித்தா ஒரு சவரன் வாங்கலாமா? அப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. உண்மையா? உண்மையாமா? உங்களுக்கெல்லாம் சின்ன பசங்க, உங்களுக்கு தெரியாது இந்த சைடு. ஒரு மூட்டை முந்திரி ஒரு சவரன். அவங்க சொன்னாங்க 47 மூட்டை வித்து 47 சவரன் வாங்கி தங்கச்சி கல்யாணத்தையே நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒரு மூட்டை முந்திரி வித்தா 1 கிராம் கிடைக்குமா?
ஒரு கிராம் இன்னைக்கு கிராம் 12,000, 8,000மா 10,000மா? ஆமா 10, அவ்வளவுதான். ஒரு கிராம் வாங்க முடியுமா? தாலி செஞ்சு போட்டுக்கினா கூட ஒரு 2 கிராம் கால் பவுன் தேவை. ஒரு கால் பவுன் அந்த முந்திரி மூட்டை வாங்க முடியுமா? இல்லையே. என்ன அப்ப நம்ம கஷ்டம்? அப்ப இவ்வளவு நாளா இவங்கெல்லாம் ஆட்சி செஞ்சு என்ன பண்ணாங்க? அப்ப இவ்வளவு பெரிய விவசாய பூமி இது, முந்திரி வேற எங்கன்னா கிடைக்குமா? வேற ஏதாவது ஊர்ல போய் முந்திரி தேடி பாருங்க, கிடைக்காது. இங்கதான் இருக்கும். பலாப்பழத்தை தேடி பாருங்க, கிடைக்காது. ஆனா கேரளால பாருங்க, பலாப்பழத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். கேரளால பலாப்பழம் விளைவிக்கிறாங்க. நல்ல முக்கியத்துவம் கொடுத்து அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அரசாங்கம் பலாப்பழத்துக்கு பேக் பண்றதுக்கு ஒரு தொழிற்சாலை, பலாப்பழம் சிப்ஸ் பதப்படுத்தி விற்கிறதுக்கு ஒரு தொழிற்சாலை, இதெல்லாம் பண்ணி பலாப்பழத்துக்கு மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. ஆனா இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பலாப்பழத்தை நீங்க தெருவுல போட்டு விற்கிற நிலைமையில தான் நம்மள வச்சிருக்காங்க. வயிற்றுச்சலா இருக்கும். அவ்வளோ பெரிய விவசாயி பலாப்பழம் தோட்டத்துல இருந்து பலாப்பழத்தை எடுத்துன்னு வந்து தெருவுல போட்டு போற வர கார்ல யாராவது வாங்கிக்குவாங்களான்னு பிரிச்சு வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. பலாப்பழத்துக்கு கேரளா கவர்மெண்ட் இந்த அளவுக்கு செய்யறாங்க. இங்க ஒரு பலாப்பழத்துக்கு அத ஐஸ்கிரீம் சென்னையில பாத்தீங்கன்னா என்ன ஐஸ்கிரீம் தெரியுமா? எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, வெனிலா, சாக்லேட், அதெல்லாம் விட பலாப்பழ ஐஸ்கிரீம்னா எல்லாரும் கேட்பாங்க. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரலாமே. பலாப்பழ ஐஸ்கிரீம்லாம் அங்க ரொம்ப எல்லாம் கிடைக்காது. ஆனா எல்லாருக்கும் விருப்பமா சாப்பிடுவாங்க. இந்த பலாப்பழ ஐஸ்கிரீம் தொழிற்சாலை, இல்ல இந்த பலாப்பழ கூழ் தொழிற்சாலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதுசு புதுசா செஞ்சு நம்ம மக்களுக்கு வேலை கொடுக்கலாம்ல. நம்ம எங்க போவோம்? இங்க நெய்வேலியில நம்ம வேலை செய்ய முடியாம மகளிர் எல்லாம் இருக்கீங்க. நீங்க போய் பக்கத்துல தருமபுரியிலயோ இல்லைன்னா கிருஷ்ணகிரி, சேலத்துல வேலை செய்ய முடியும். நம்ம பசங்க காலையில ஸ்கூலுக்கு போனா அப்ப வேலைக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள வேலை செய்யற இடத்துல தானே போய் செய்ய முடியும். தொழிற்சாலையில இங்க அமைக்கலாம்ல. எதுவுமே பண்றது கிடையாது. உங்களுக்கு நான் தொழிற்சாலை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு வந்து ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போயிடுறேன். ஆனா அன்புமணி பின்னால நீங்க நின்னீங்கன்னா குடியை ஒழிக்கலாம், மதுவை ஒழிக்கலாம், நெய்வேலியை கடலூர் மாவட்டத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். மக்கள் வாழக்கூடிய மாவட்டமாக இந்த கடலூர் மாவட்டத்தையும் நெய்வேலி நகரத்தையும் நம்மால் மாற்றி காட்ட முடியும் என்ற நம்பிக்கையோடு உங்களை பார்த்ததில் மிகுந்த சந்தோஷத்தோடு சிங்கப்பெண்களே நீங்க எல்லாம் இன்னைக்கு வந்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.